வணக்கம் நேர்களே, aqse group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கறுப்புகவுனி நெல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். மதுரை மாவட்டம் டி ஆண்டிப்பட்டியில் அமைந்துள்ள வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய நெல் வகையைச் சேர்ந்த கறுப்புகவுனி நெல் நானூற்றி தொண்ணூறு கிலோ eNAM திட்ட மறைமுக ஏலத்திற்கு வந்தது. கறுப்புகவுனி நெல் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நானூற்றி தொண்ணூறு கிலோ நெல் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வர்த்தகம் செய்யப்பட்டது. eNAM பரிவர்த்தனை மூலம் விவசாயி வங்கி கணக்கிற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் உரிய தொகை பட்டுவாடா செய்யப்படும் என வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூட மேற்பார்வையாளர் கூறினார். நன்றி, வணக்கம்.